எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ரெண்டு சாத்துக்குடி பறிக்க போகிறோங்க. அது கூட ட்ராகன் பழம் பறிக்க போகிறேன். இது பாருங்க, பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அங்கே ஒரு சாத்துக்குடி, அதுக்கப்புறம் இங்கே ஒன்று. ஏன்னா வந்துட்டு நான் கொஞ்சம் எல்லோ ஷேட் வர ஆரம்பிச்சிட்டாலே நம்ம பறிச்சிடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு நாள் வீட்டில் இருந்தால் எல்லோ ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டி கத்திரிக்காய், அது சும்மா ரெண்டு மூணு தான் இருக்குது, நிறையாலாம் இல்லைங்க. நிறையா இருந்தால் இது கொஸ்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறையா இல்லை இன்றைக்கி, சும்மா ரெண்டு மூணு தான் இருக்குது. அதனால் அதையும் பறிச்சிடலாங்க. இது மாதிரி கத்திரிக்காய் வந்துட்டு நீங்கள் கொசு செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது அவளுக்கு மேலே பெருக்கவும் பெருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்வீட் லெமன் ஒரு ரெண்டு மூணு பழத்து இருக்குதுங்க. என்ன தான் நம்ம காசு கொடுத்து கடையில் பழம் வாங்கி சாப்பிட்டாலும் நிறையா ஒன்று ரெண்டு இருந்தாலும் நம்ம மாடி தோட்டத்தில் பறித்து சாப்பிடும் போது அதோட சந்தோஷம் தனிதானுங்களே. பாருங்கள். அதுக்கப்புறம் இது ஸ்வீட் லெமனோட டேஸ்ட் உங்களுக்கு தெரியும், இருக்கிறவங்க கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இதோட தோலே பார்த்திங்கன்னா ஸ்வீட்டாக தாங்க இருக்கும். நீங்கன்னா வீட்டில் செடி இருக்கிறவங்களுக்கு தெரியும், இல்லாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அங்கேயே அழகான சூப்பரான ட்ராகன் பழம் ஒன்று பார்த்துருக்கு, அதையும் நம்ம அறுவடை பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி நான் அறுவடை பண்ணேன் ட்ராகன் பழம், சாத்துக்குடி, கத்திரிக்காய், ஸ்வீட் லெமன். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.